அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள நச்சு சக்தி, துஷ்ட சக்தி இதெல்லாம் வந்து எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு நாலே பொருள் தாங்க. வெண்கடுகு, நாய்க்கடுகு, மஞ்சத்தூள், கோஷ்டம். இந்த கோஷ்டம், வெண்கடுகு இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் பூஜை ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. மற்றபடி நாய்க்கடுகு வந்து நமக்கு இயற்கையாகவே கிடைக்க போகுது, மஞ்சள் வீட்லேயே இருக்க போகுது. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தூபத்தில் போட்டு வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டா கூட போதுங்க. நீங்கள் ஒவ்வொரு இடத்துல பூஜை ரூமு, கிச்சனு இப்படியெல்லாம் நீங்கள் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது நடுமத்தியில் ஒரு இடத்துல நீங்கள் வச்சுட்டாலே அந்த புகையை வந்து வீட்டை சுற்றி போச்சு அப்படி அப்படின்னா அந்த சக்திகள் வந்து வெளியேறி நல்ல சக்தி வந்து வீட்டில் குடி கொண்டுரும், காசு வந்து தங்கும். இந்த மாதிரி ஆனால் வந்து ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்கள் மட்டுமே வீட்டில் செஞ்சாலே போதுங்க. வீட்டில் வந்து நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். வேலை வெட்டியிலிருந்து காசு பணத்துலேருந்து எல்லாமே நல்லா தங்கும். இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது எளிமையான பரிகாரம் தான்.